முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் வழிகாட்டுதலின்படி சிறப்பாக எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கும், அனைத்து வகையிலும் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கும், எங்கள் அரசியல் எங்கள் நலன்களை முன்னின்று காக்கும் அன்பு மாவட்ட செயலாளர் அண்ணன் திரு சிட்லப்பாக்கம் சார் ராஜேந்திரன் அவர்களை எங்களுக்கு நல்ல ஆலோசனை வழங்க இங்கே கூடியிருக்கும் அனைத்து தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் அனைவருக்கும் நல்ல ஆலோசனைகளை வழங்க வந்திருக்கும் மாநில இணைச் செயலாளர் சகோதரர் CTR Nirmalkumar அவர்களே, முன்னாள் அமைச்சர் அண்ணன் TKM Chinnaiya அவர்களே மற்றும் பகுதி செயலாளர்கள், அண்ணன் மாணவர் மருத்துவ அணி செயலாளர் அண்ணன் திரு பாலாஜி அவர்களே, மாணவர் அணி செயலாளர் எங்களுக்கு தோளோடு தோள் நின்று அனைத்து வகையிலும் என்றுமே உதவியாக இருக்கும், எங்களுக்கு உதவினா போய் தேடி நிற்கிற அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் மாணவர் அணி செயலாளர் சகோதரர் புருஷோத்தமன் அவர்களே, இளைஞரணி செயலாளர் சகோதரர் புருஷோத்தமன் அவர்களே, முன்னெடுப்புகளுக்கும் தோளோடு தோள் கொடுத்து அனைத்து வகையிலும் ஒரு டீமாக செயல்பட்டு கொண்டிருக்கும், சகோதரத்துவ பாசத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கும் மாவட்ட ஐடிவி நிர்வாகிகளே, இங்கே கூடியிருக்கும் அனைத்து பகுதி ஐடிவி நிர்வாகிகளே, வார்டு ஐடிவி நிர்வாகிகளே, ஒவ்வொரு பூத்துலையும் பொறுப்பு வாங்கியிருக்கும் ஐடிவி நிர்வாகிகளே, உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இங்க நல்ல ஆலோசனை வழங்குவதற்கு அனைத்து வகையிலும், அது இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜி ஐடிவிங்க ஒரு தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அவ்வளவு தொழில்நுட்பத்திலையும் நல்ல அனுபவத்தையும் ஒரு தொலைநோக்கு பார்வையோடும் இருக்கிற அனைத்து தலைவர்களும் நம்ம மேடையில் இருக்கிறாங்க. இவங்க கொடுக்குற ஆலோசனைகளை நம்ம கண்ணை மூடிட்டு ஃபாலோ பண்ணாலே போதும். 2026 கண்டிப்பாக நம்ம ஆட்சி அமையும். எடப்பாடியார் கண்ணு ஆட்சி அமையும். ஸோ இந்த வரவேற்றுட்டு என் கூட ரெண்டு மூணு கருத்துக்கள் ஐடிவியோட ஐடி கடந்த பாதைகளை ஒரு சில வரைக்கும் தான் ஐடி நிர்வாகிகளை போட்டிருந்தாங்க. மாநிலம், மாவட்டம், அதுக்கப்புறம் நகரம், வார்டு லெவலில். புரட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் மிகுந்த தொலைநோக்கு பார்வையோடு பூத் அளவுல ஒவ்வொரு பூத்துலையும் 2 ஐடி நிர்வாகிகளை பூத் கமிட்டியில போட்டே ஆகணும் அப்படின்னு முடிவெடுத்து அதுல வளர்ந்த ஒரு திட்டம் தான் இது. காவல் நிலையத்தை எடுத்துக்கோங்க, எல்லாத்துக்கும் போலீஸ் ஸ்டேஷன் தெரியும். காவல் நிலையம் அங்க வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் சட்டம் ஒழுங்க காப்பாற்றி மக்கள் பிரச்சனைகளை இருந்து அவங்களை காப்பாற்றி அவங்களுக்கு ஒழுங்கான பாதுகாப்பு தரது யாருன்னா அந்த ஸ்டேஷன்ல இருக்கிற இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ தான். அதுக்கு மேல இருக்க எல்லாருமே மேனேஜ்மெண்ட், அவங்க மேனேஜ் பண்ணுவாங்க. பட் ரியலா மக்களை போய் கலந்து அவங்களுக்கு பாதுகாப்பு தரது யாருன்னா அந்த காவல் நிலையத்துல பணிபுரிகிற உதவி ஆய்வாளர் ஆய்வாளர் தான். அதே மாதிரி ஐடி விங்ல இதான் தொழில்நுட்ப பார்வை. மக்கள்கிட்ட போயிட்டு நம்ம ஆட்சியோட சாதனைகளையும் எதிர்கட்சியில இருக்கிற குறைகளையும் சுட்டி காட்டி, அதே மாதிரி நம்மால முடிஞ்ச நம்ம கட்சியில இருக்கிற இளைஞர்களால முடிஞ்ச பல சமூக பணிகளையும் மக்களோட கலந்து செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் பூத் லெவல்ல 2 ஐடி நிர்வாகிகளை எடப்பாடியார் போட்டு முடிவெடுத்தார். இதுதான் அது பின்னாடி இருக்கிற ஒரு ஐடியா, மிக சிறந்த ஐடியா. இதுல பாத்தீங்கன்னா இப்ப ஐடி நம்ம மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுக்கிற அனைத்து முன்னெடுப்புக்கும் மாவட்ட செயலாளர் அண்ணன் திரு சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் அவர்கள் ஆலோசனை படி தான் நடக்கும். அவர்கிட்ட எந்த எங்களுக்கு தோணாலும் அவர் ஆலோசனை சொல்லுவோம். அவரும் இப்ப இருக்கிற யங்ஸ்டர் அளவுக்கு திங்கிங்கோட அந்த ஒரு தொழில்நுட்ப பார்வையோட எங்களுக்கு அறிவுரை வழங்கி எங்களுக்கு சரியாக கைட் பண்ணுவார். அதனால அனைத்து முன்னெடுப்பும் வெற்றியில முடியுது. உதாரணத்துக்கு கூட்டம் அதுல ஆரம்பிச்சு எங்கேயாவது மழை காலத்துல வெள்ளத்துல எவ்வளவு பாதிப்பு தெரியும் மக்களுக்கு, மீன் இங்க இருக்கவங்களுக்கு தெரியும். தாம்பரத்துல அவங்கள மீட்டெடுக்கிற பணியிலையும் இருக்கட்டும், சாலைகள் சரியில்லைன்னா அதை வந்து உரிய மாநகராட்சியில வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து அதை சரி பண்றதா இருக்கட்டும். இப்ப சமீபத்துல தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு தமிழை நாங்கள் தான் வளர்க்குறோம், ரொம்ப தமிழ் அவங்க தான் சொந்த மாதிரியும் அந்த சண்டே கூட அவங்க வந்து அந்த நேர்கோடெல்லாம் மாற்றினாங்க. அதை மாற்றிட்டு அங்கிருந்த கான்ட்ராக்டர் இருக்கட்டும், அதிகாரிகள் இருக்கட்டும், நம்ம லைனுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக பெரிய சக்தி. முன்னாடி பத்திரிகைக்காரம்பாங்க, அப்புறம் மற்ற இதர சக்திகள் சொல்லுவாங்க. இன்றைய காலத்துக்கு சோசியல் மீடியா மிகப்பெரிய ஜனநாயக சக்தி. இந்த நல்ல முறையில பயன்படுத்தி மக்கள்கிட்ட போய் நம்ம சமூக பணியும் செய்யணும். அதே மாதிரி கட்சியோட அனைத்து கொள்கைகளையும் ஷேர் பண்ணணும். புரட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களை.